அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2025 வருடம் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி தமிழ் மாத தேதிப்படி குரோதி வருஷம் தை மாதம் 29ஆம் தேதி குரு வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். குருபகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மிருகசீரிச நட்சத்திரம் நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாக போகிறார். குரு வக்கர நிவர்த்தி அடைந்து கன்னிராசிக்கு 9வது வீட்டிலே எதிர்வரக்கூடிய இந்த 3 மாத காலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் கன்னிராசி என்பதற்கு கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தற்போது சூரிய பகவான் அஸ்தமனத்துக்கு பிறகு கிழக்கு நேர் உச்சி வானத்தில் குரு பகவானை தரிசனம் செய்யலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாதகாதிபதி. தற்போது மாரகாதிபதி நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் மாரகாதிபதி. இந்த கால நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கடகராசியில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து, நவ கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடக்கக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தில் கவனமாக இருக்கணும். கவனம் அப்படின்னா குடும்பம், வேலை, தொழில், சமூகம், தாய் தந்தை, கணவன் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள், வயதில் பெரியவர்கள், உங்களை விட மூத்தவர்கள், அண்ணன் தம்பி, உடல் ஆரோக்கியம், இப்படின்னு எல்லா விஷயங்களிலும் கடகராசியில் ஒரு கிரகம் அமர்ந்து திசை நடக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்கணும். இது எப்போ வரைக்கும் அப்படின்னா பங்குனி மாதம் 22 வரை. அதன் பிறகு செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் உங்களுக்கு பாதகங்கள் இல்லை. கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வரும்போது பார்த்திங்கன்னா தை மாதம் 29 முதல் மாசி பங்குனி சித்திரை 28 வரை ஒரு 3 மாத காலம் பாக்கியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருப்பது அவருடைய 5ஆம் பார்வை கன்னிராசியின் மேல் விழுகிறது. செவ்வாய் பார்வை, சுக்கிரன் ராகு பார்வையை விழுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 கிரக பார்வை கன்னிராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் மேல் விழுகிறது. ஏறத்தாழ கடந்த 3 ஆண்டு காலமாகவே இந்த கேதுவால் பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு மன மகிழ்ச்சி இல்லை. கேது வந்து இருக்கும் இடம் ஞானத்தை கொடுக்கும், மன விரக்தியை ஏற்படுத்தும். கோச்சாரத்திலே குரு பகவான் 9ஆம் வீட்டிலே வரும்போது எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி செய்து விடலாம். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, கடனை கொடுத்து அடைத்து விடலாம். நல்ல வேலை கிடைக்கும், தொழிலில் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். கன்னி ராசிக்கு குரு வந்து பாதகாதிபதியாக இருக்கும்போது தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடு, அல்லது தந்தையை விட்டு பிரிந்து உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ அங்கே போய் வேலை பார்க்குற மாதிரி கன்னிராசிக்கு 9வது வீட்டிலே குருபகவான் வரும்போது ஏற்படுத்துவார். குருபகவான் கடந்த 4 மாதமாக வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அஷ்டமத்தையும் சேர்த்தி இயக்கினார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமா அப்படின்னாலே ஒரே பஞ்சாயத்து, இல்லைன்னா வந்து விபத்து, திடீர் மரணங்களை கன்னிராசி என்பவர்கள் சந்தித்திருக்கக்கூடும். பயம், பதற்றம், சோகம் இந்த மாதிரி நிலை எதிர்வரக்கூடிய 3 மாத காலம் கன்னிராசி என்பவர்களுக்கு நிவர்த்தியாகும். 9ஆம் வீட்டிலே குருபகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த கால நேரத்தில் வரன் பார்க்கலாம். ஏன்னா குருவுக்கு வீடு கொடுத்தவர் கன்னிராசிக்கு 7வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். உச்சபலத்தில் சுக்கிரன் இருக்கும்போது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலம் முயற்சி செஞ்சிங்கன்னா வெளிநாடு வேலை கிடைக்கும். தொலை தொடர்புகள் மூலம், அயல்நாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு இந்த கால நேரம் அதிகமாக கூடுதலாக பணம் கிடைக்கும். வழிபாடுகளில் தடங்கள் இருந்துச்சுன்னா இந்த கால நேரத்தில் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வழிபாடு செய்யலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு, இதுவரை போகாத கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும்.
குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வரும்போது 10வது வீட்டையும் இயக்குவார். அடுத்து வரக்கூடிய ஒரு 3 மாத காலம் தொழிலில் ஒரு மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. தொழிலில் இதுவரை வருமானம் இல்லைனாலும் இனிமேல் வருமானம் வரும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் ஓரளவு டெவலப் ஆகும், வருமானத்தை கொடுக்கும். வேலையில் இருப்பவர்கள் இந்த கால நேரம் வேலை மாற்றங்களும் ஒரு சிலருக்கு ஏற்படும். குரு பகவான் கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரிவினை இருந்துச்சுன்னா இந்த கால நேரம் மீண்டும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் உண்டு. கோச்சாரத்திலே 9ஆம் வீட்டிலே குரு வரும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், திருமணத்தை நடத்தி வைப்பார். வீடு, நிலம், சொத்து சார்ந்த வழியில் வழக்கு, வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய ஒரு 3 மாத காலத்தில் கன்னிராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். கடந்த 4 மாதமாக குரு வக்கரகதியில் இருக்கும்போது உடல் ஆரோக்கிய தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் நோய் நொடி நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் வரும். கூட்டாக நண்பர்களுடன் சேர்ந்து புதிய தொழில் தொடங்கலாம். அதற்குண்டான பண வசதிகள்லாம் குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். கன்னிராசி நண்பர்கள் இந்த குரு வக்கர நிவர்த்தியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். வீட்டு மனை, விவசாய நிலம் இப்படி சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கன்னிராசி என்பதற்கு உண்டு. தங்க நகை எடுக்கலாம். 1 பவுனோ, 2 பவுனோ, 5 பவுனோ, 10 பவுனோ உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி தங்க நகை எடுக்கலாம். குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வரும்போது, அதாவது சித்திரை மாதம் 28ஆம் தேதி வரை பாக்கியஸ்தானத்திலே 9வது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது உங்கள் சேமிப்புகள் உயரும், பேங்க் பேலன்ஸு உயரும். உயர்கல்வி படிப்பதில் தடை இருந்துச்சுன்னா அந்த தடையெல்லாம் இந்த காலம் நிவர்த்தி ஆகும். வெளிநாடு போய் படிக்கணும்னு காத்து கொண்டிருப்பவர்கள் அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் முயற்சி செய்யலாம். வெளிநாடு போய் படிக்கலாம். உயர்கல்வி படித்து கொண்டிருப்பவர்கள் பாஸ் ஆயிடுவீங்க. கன்னிராசியை குரு, செவ்வாய், சுக்கிரன், ராகு 4 கிரகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கன்னிராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார். பல நுணுக்கமான விஷயங்களை கற்றறியக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசி என்பதற்கு உண்டு.
பெரியோர்கள், உங்களை விட வயது பெரியவர்களுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியலனாலும் அவங்கள கேட்டு நீங்கள் உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். 9ஆம் வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது அதிகாரமாக எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு கன்னிராசி அன்பர்கள் பிற்போக்குத்தனமாக நீங்கள் செயல்படாதீங்க. கன்னிராசிக்கு மூன்றாவது வீட்டை குருபகவான் பாரி செய்கிறார். தைரிய வீரிய சகோதரஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும்போது உடன் பிறந்தவர்கள் ஆதரவு உதவிகள் உண்டு. இப்போ எந்த விஷயங்களையும் முயற்சி செய்யலாம். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, திருமண காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடும். குருபகவானுடைய 9ஆம் பார்வை 5வது வீட்டின் மேல் விழுகிறது. புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் வழியாக பிரச்சனையில் இருந்துச்சுன்னா, சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்க இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கடினமான மனநிலையிலிருந்து வெளியில் வந்துடுவீங்க, நிம்மதி கிடைக்கும். குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வரும்போது பணம் சம்பாதிப்பதற்கு உண்டான கால நேரம். கன்னிராசி அன்பர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலையே இல்லைனாலும் இந்த கால நேரத்தில் வேலை கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. தொழிலை இந்த கால நேரத்தில் விரிவுபடுத்தி கொள்ளலாம். வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, பிஸ்னஸ்ஸு எல்லாமே டெவலப் படுத்தி கொள்ளலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் கன்னிராசி என்பதை கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.